நெக்குள், அது உருக்கமான மந்திரம். நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும். இதைதான் அபிராமி பட்டர் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்று சொல்றார். உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி. நக்குதல்னா சிரித்தல்னு அர்த்தம். கம்பராமாயணத்தில் நக்கான் அப்படின்னு வரும். கம்பராமாயணத்தில் ஆஞ்சநேயர் தூது போறார்ல, இப்போ ராவணன் சிரிப்பான். அப்போ கம்பர் வந்து நக்கான் அப்படின்னு எழுது. நக் நக்கான் என்னது? வழக்கில் என்ன சொல்ற, நக்கல் பண்ணுறான்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் அந்த வார்த்தை. வழக்கில் என்ன வருது? சார் என்ன பார்த்து நக்கல் பண்ணுறான் சார்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் நக்கான். நக்கும் சிரித்தல், அழுதும் தொழுதும் வாழ்த்தி. அதாவது சிவபெருமானை அடையிறதுக்கான படிநிலைகள் எத்தனை பாருங்க. நெக்கு, அடுத்து உருகி, நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும். நிற்கணும், இருக்கணும், கிடக்கணும் அப்படின்னா இறைவனுடைய வழிபாட்டில் நிற்க வேண்டிய இடத்துல நிற்கணும், இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்க மாட்டோம். நம்ம பெரியவங்க கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொன்னது சடங்கல்ல. இருந்தால் அங்கே அங்கே வழிபாடுகள் நடக்கும், அபிஷேகம் நடக்கும், ஏதாவது இந்த மாதிரி சொற்பொழிவு நடக்கும். அதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம வரணும். நம்மளே சராசரி மனிதராக இருந்தாலும் அது சாதாரண இந்த பொள்ளாச்சி ரோட்டில் தளி ரோட்டில் நடக்கும்போது நம்ம மனநிலை வேறு. மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டால் நமக்கு என்ன நினைப்பு தான் வருது? அப்போ எல்லாருக்கும் அந்த நினைப்பு வரும்போது நம்முடைய விண்ணப்பங்களெல்லாம் ஈஸியாக என்ன செய்ய நிறைவேறும். அதுதான் இருக்க சொல்கிறோம், கோயிலுக்குள்ளே இருக்க சொல்கிறோம். நம்ம வந்து அதையும் எதாக எடுத்துக்கொள்கிறோம், ஒரு சடங்காக சடங்கு உட்கார்ந்துட்டு போகணும் அப்படின்னு நம்ம. அதுவும் நீங்கள் ஒரு மூணு அடி உயரத்தில் ஒரு கல் போட்டிங்கன்னா அது உட்கார்றதுக்கு அதில் உட்காந்துட்டு போயிடுவாங்க. புரியுது? ஏன்னா கீழே உட்கார நேரத்தை விட அதுக்கு நேரம் மிச்சம் இல்லை. ஆ அதை நிற்கணும், இருக்கணும், கிடக்கணும், எழணும். கண்ணப்ப நாயனார் புராணம் பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் இதையெல்லாம் செய்கிறார். நக்கும், அழணும், தொழணும், வாழ்த்தணும். சார் எத்தனை படிநிலைகள். இறைவனை நினைத்து அழணும். வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. அதே மாதிரி இதில் சொல்கிறாரு, கோயில் மூத்த திருப்பதிகத்திலையும் இந்த அழுதல் வருது. அந்த இப்போதான் படித்தோம், கோயில் மூத்த திருப்பதிகத்தில் இறைவனை நோக்கி அழுவதை பற்றி பாடுறார். இறைவனை நோக்கி எப்போ அழுக வரும்? சிலர் என்கிட்ட கேட்குறாங்க, அழுகணும் கரெக்டு சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி சிரிப்பும் அழுகையும் அவ்வளோ ஈஸியாக வராது. இந்த ரெண்டு கஷ்டம். கோபம் ஈஸியாக வரும். கொஞ்சம் கோவப்படுற மாதிரி காட்டுங்க. நார்மலாகவே அப்படி தானே இருக்கிறேன், இதில் என்ன கோவப்பட்டு காட்டுறதுக்கு? நார்மலாகவே அப்படி தானே இருக்கிறேன். இப்போ நான் பேசிட்டு இருக்கிறதே கோபத்தில் தான் சொல்லிடலாம். ஆனால் சிரிப்பும் அழுகையும் அவ்வளோ ஈஸியாக வராது. நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகராக இருக்கட்டு, அவரை சிரிக்க வைக்கிறதும் அழ வைக்கிறதும் ரொம்ப கஷ்டம். மிகப்பெரிய நடிகர்கள் கூட அழ முடியாமல் சினிமா துறையில் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அழ சொல்லும்போது காம் சுவரை நோக்கி திரும்பி விடுவாங்க. மிகப்பெரிய நடிகர்கள் வரலாறுலாம் இருக்குது. அதே மாதிரி சிரிக்கிறது அவ்வளோ ஈஸியாக நமக்கு சிரிப்பு வராது. செயற்கையான சிரிப்பு வரும், உண்மையான சிரிப்பு வராது.
அதனால் அந்த என்ன சொல்றாரு, எல்லாம் உண்மையாக வரணும். அழுகைங்கிறது உண்மையாக வரணும். ஒருத்தர் கேட்குறாரு, நான் எதுக்கு சார் அழணும், அப்படி அழ வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எங்கள் அம்மா இடத்துல ஒன்றை வாங்குறதுக்கு நான் அழுதுகிட்டா இருக்கிறேன், எங்கள் அப்பா கிட்ட ஒன்று வாங்குறதுக்கு நான் அழுதுகிட்டா இருக்கிறேன், எனக்கு தேவைன்னு அவர் கொடுக்குறாரு. அப்படி கிடையாது. இறைவன் நமக்கு செய்த உதவியை நினைச்சா தானாக அழுக வரும். இறைவன் நமக்கு செய்த உதவியை நினைக்கணும். இந்த மாதிரி நம்மளை இறைவன் நல்லா வச்சிருக்கிறாரு. ஒருத்தர் சொல்றாரு, என்னை நல்லா வைக்கலையா? விலை உயர்ந்த கார் வச்சிருக்கிறவங்க சொல்லலாம், நான் சைக்கிள் தானே வச்சிருக்கிறேன். எங்கள் ஆசிரியர் சொல்லுவார், சைக்கிள் இருக்குதுல்ல உனக்கு, சைக்கிள் ஓட்டுறதுக்கு கால் இருக்குதுல்ல, கால் கூட இல்லாமல் உலகத்தில் நிறைய பேர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். உண்டா இல்லையா? எது கூட இல்லாமல், காலே இல்லாமல் உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சன்மார்க்க நெறியில் ஒரு பெரியவர், அருட்செல்வர் ஐயா கிட்ட ரொம்ப செல்வாக்காக இருந்தவர், இப்போ இருக்கிறார். அவருக்கு ஒரு விபத்தில் ரெண்டு கால் போயிடுச்சு. அப்போ எல்லாரும் அவர்கிட்ட போய் சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய சன்மார்க்கி, உங்களுக்கு இப்படி துன்பம் வரலாமா? நீங்கள் செய்த வழிபாடெல்லாம் என்னாச்சு? உண்மையாக வழிபாடு செஞ்சீங்களா, பொய்யா வழிபாடு செஞ்சீங்களா? இப்படியெல்லாம் அவரை கேட்டு துன்புறுத்தினாங்க. அப்போ அவர் சொன்னார், என் கால் போய்விட்டதை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள், எனக்கு கை இருக்கிறதே என்று நான் சந்தோஷப்படுகிறேன். இறைவனுக்கு மலர் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதை அவன் இறைவன் பிடுங்கல் அல்ல. எப்போ நாம கவலைக்கு உள்ளாகிறோம் தெரியுமா? இருப்பதை நினைத்து மகிழ்வதில்லை, அதில் தான் கவலைக்கு உள்ளாகிறோம். இவர் சொல்லுவார், இந்த ரே ரேடியோவில் கதை சொல்லுவார்ல, அவர் பேர் என்னது, தென்கச்சி சுவாமிநாதன். அவர் சொல்லுவார், எல்லா மனிதர்களும் எதிர்காலத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். அவன் நிம்மதி போனதே எதிர்காலத்தில் வாழ்ந்தது தான். எதிர்காலத்தில் பயன்படும் டெபாசிட் பண்ணு, எதிர்காலத்தில் பயன்படும் ஒரு சைட்டை வாங்கி போடு, எதிர்காலத்தில் பயன்படும் ஒரு இன்சூரன்ஸை போடு, எதிர்காலத்தில் பயன்படும் தங்கத்தை வாங்கி வை. நிகழ்காலத்தில் என்னையா அனுபவிச்சான்னா ஒன்றுமே கிடையாது. நிகழ்காலத்துக்காக எதை அனுபவித்தாய் என்றால், மேல்நாட்டுக்காரர்கள் இந்தியர்களை பற்றி என்ன சொல்கிறாங்களான்னா, அடுத்த தலைமுறைக்காக வாழ மட்டுமே இந்தியர்களுக்கு தெரியுங்கிறான், இவன் வாழவே மாட்டாங்கிறான். அடுத்த தலைமுறைக்காக வாழ்றது, பேரனுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணு அதுக்காக சம்பாதி, பேத்திக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணு அதுக்காக சம்பாதி, கடைசியில் திடீர்னு எல்லாமே வாழ்க்கை நிலையற்றதாக போயிடுது. யாருக்காக வாழ்வதில்லை, நமக்காக வாழ. மேலை நாட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா காசு சேர்ந்த உடனே டூர் கிளம்பிடுவான். நம்ம டூர் கிளம்புனா காசு போயிருமேன்னு பயந்து என்ன செய்ய மாட்டோம், கிளம்ப மாட்டோம். இப்போ நாங்களே யாத்திரைக்கு மாணவர்களை வர சொல்லியிருக்கிறோம். மிக குறைந்த தொகை தான் சொல்லியிருக்கோம். நிறைய தொகை சொன்னால் வர பயந்துக்கிடுவாங்க. அது ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு குறைஞ்ச தொகை தான் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நமக்கு என்ன பயம் இருக்குது, எதிர்கால பயம் இருக்குது. எதிர்கால அவர் தென்கச்சி சுவாமிநாதன் சொல்கிறார், எல்லா மனிதர்களும் எதற்காகவே வாழ்கிறார்கள், எதிர்காலத்திற்காகவே வாழ்கிறார். எதில் வாழணும்?
என் கூட நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். என் கூட ஒரு ஆத்தி ஆசிரியர் இருந்தார். அவர் சொல்லுவார், ஜெய்சிங் நல்லா ட்ரெஸ் போடணும்னு நினச்ச காலத்தில் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலை, கவர்மெண்ட் சம்பளம் வாங்கின காலத்தில் ட்ரெஸ்ஸு போடுற அளவுக்கு வயசு இல்லை. இப்போ நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சட்டை எடுத்து போட்டால் இந்த வயசில் தேவையான்னு கேட்குறான், மகனே கேட்குறான், மனைவியே கேட்குது. இப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு வீணாக போயிட்டும்பார். என் கூட இருந்தார் ஒரு காமர்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் சொல்லுவார். அதனால் எந்த காலத்தில் வாழணும்? இந்த ரவிசங்கர்ஜி சொல்லுவார், கடந்த காலம் உடைந்த பானை, எதை மறந்துடணும்? Past is past. கடந்த காலம் உடைந்த பானை, முடிஞ்சது அது, அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. எதிர்காலம் மதில் மேல் பூனை, என்ன வேணாலும் நடக்கலாம். எதிர்காலத்தை பற்றிய கற்பனை நமக்கு எதுக்கு? நூறு ஆண்டுகள் வாழ்வது எப்படி? நூல் எழுதிட்டு அறுபது வருஷத்துல செத்து போயிடுறான். எதிர்காலம் யார் கையில் கிடையாது. எதிர்காலம் மதில் மேல் பூனை, நிகழ்காலம் கைமேல் வீணைங்கிறார். நிகழ்காலம் உன் கையில் கிடைத்த வீணை, அதில் எதை எழுப்பு? நாதத்தை எழுப்பி அந்த வீணையினுடைய ராகத்தை அனுபவிங்கிறார் ரவிசங்கர்ஜி. புரியுதா? அதனால எதை மறந்து விடுங்கள், கடந்த ஃபாஸ்ட் is past, கதம் கதம். புரியுதா? அடுத்தது என்னது? எதிர்காலம். அது நம்ம கையில் கிடையாது. இறைவன் நாளைக்கு எந்த முடிவு வேண்டுமானாலும் எடுக்கலாம். இறைவன் எப்படி வேணாலும் சூழலை மாற்றலாம். இந்த நாயனார் சந்தனம் அரிச்சு கொடுத்தார்ல, மூர்த்தி நாயனார், அவருக்கு தெரியுமா நம்ம சந்தனம் அரிச்சு கொடுத்தோம்னா ராஜாவாகும்னு தெரியுமா? முந்தின நாள் சந்தனம் அரைக்கிறாரு மூர்த்தி நாயனார். கனவுல சிவபெருமான் வர்றாரு, நாளைக்கு நீ மதுரைக்கு மன்னன் ஆகிறாங்கிறார். அந்த கோயில் பக்கமாக வாங்குறாரு, மீனாட்சி அம்மன் கோயில் பக்கமாக வாங்குறாரு. இவர் போறாரு. பட்டத்து யானை யார் கழுத்தில் மாலையை போடுது? அவர் கழுத்தில் மாலையை போடுது, மன்னன் ஆயிடுறார். ஒரே நாள், அவ்வளோதான். இன்னைக்கு சந்தனம் அரைக்கிற நாயனார் அடுத்த நாள் மன்னர் ஆகிறார். அதெல்லாம் யார் கையில்? இறைவன் கையில் இருக்கு. அதை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடாது. நாம் வந்து எதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறோம்? ஆதிசங்கரர் சொல்லுவார், பாலஸ்தாவத் கிரீடா சக்தக பஜகோவிந்தங்கிற நூலில் சொல்றார், தருணஸ்தாவத் தருணி சக்தக விருத்தஸ்தாவத் சிந்தா சக்தக பரே பிரக்மணி அப்படின்னு கோவின சக்தக அப்படின்னு ஒரு மந்திரம் உண்டு. என்ன அர்த்தம்னா, மனிதன் குழந்தையாக இருக்கிறான், விளையாட்டிலே காலம் போகிறது. வாலிபனாக இருக்கிறான், வாலிப வயசுக்குரிய பொருளிட்டுதல் இதிலேயே காலம் போகிறது. வயதான பிறகு ஒரே ஓவர் திங்கிங், என்ன ஆக போகுதோ எதிர்காலத்தில், என்ன ஆனா என்ன, நமக்கு யார் இருக்கிறார்? இறைவன் இருக்கிறார். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கணுமே தவிர, வயசாக ஆக சிந்தனை அதிகமாக வரும். நீங்கள் அதுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா ஓவர் சிந்தனை ஆகும். சமீபத்தில் ஒரு ஜோதி டிவியில் ஒரு நிகழ்ச்சி போட்டான். எதற்காக நம்ம பெரியவர்கள் ஆன்மீகத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா, நாம் பொறாமைப்பட்டால் வயிறு சார்ந்த நோய் வருங்கிறான், கவலைப்பட்டால் இதயம் சார்ந்த நோய் வருங்கிறான். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு நோயாக மாறுங்கிறான். ஒவ்வொரு எண்ணமும் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு நோய் போகுங்கிறான். அதை என்னால் குறித்து வைக்க முடியல. கிட்னிக்கு ஒரு எண்ணத்தை சொல்கிறான், இதயத்துக்கு நுரையீரலுக்கு ஒரு ஒரு திங்கிங் சொல்கிறான். கடைசியாக சிம்பிளாக நீங்கள் அதை சொல்லுங்கள் சார்னா, இந்த என்னது உடன்பாட்டு சிந்தனைகள் பாசிட்டிவாக எல்லாமே மாரியம்மன் இருக்குது பார்த்துக்கிடும், நமக்கு மாரியம்மன் இருக்குது பார்த்துக்கிடும் அப்படிங்கிற திங்கிங் போதுமானது. அப்போ எல்லாம் எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். வேதம் சொல்லுது, எத்பாவம் தத்பவதி, எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். எத்பாவம் தத்பவதி. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியராகப் பெறின் வள்ளுவர். எண்ணியனான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் வள்ளலார். அதனால என்ன செய்யுங்க, கடந்த காலத்தை விட்டுருங்க. என்னுடைய என்னுடைய கடந்த கடந்த காலத்தை நினைச்சு பிரயோஜனம் இல்லை. நான் நான் ஒரு காலத்தில் அப்பா இதை எத்தனை தடவை தான் சொல்லுவேன், அது எதுக்கு அப்படி சொல்லி கெட்ட பேர் வாங்குறீங்க? உன்னை படிக்க வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடம், உன்னை படிக்க வைக்கவே சொல்லலையே. நீ படிக்க வைக்கலைன்னா நான் வேலை தேட வேண்டிய அவசியமே வந்திருக்காது. என்ன கெடுத்ததே நீ தான்பா, அது எதுக்கு அந்த பஞ்சாயத்துக்கு போகிறீங்க? சரியா? எதிர்காலத்தில் நான் நாளைக்கு என்ன நினைக்கலாம்னு நினைக்கிறேன்னா அது நம்ம கையில் கிடையாது. புரியுதா? அதனால் நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்க. அதனால் என்ன சொன்னார்? நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்று. கூத்தும் நவிற்றினா என்ன அர்த்தம்னா, இறைவனுக்கு முன்னால் நடனம் ஆடணுங்கிறார். இறைவனுக்கு முன்னால் நடனம் ஆட முடியுமான்னு கேட்டால் அன்பிருந்தால் ஆடலாம். நம்ம எதுக்காக இந்த இவ்வளவு வெளியே மந்திரத்தை விட்டு வெளியே போனோங்கிறதுக்கு காரணம் சொல்லிடுறேன். ஏன் அழணும்னு கேட்குறாங்கிறதுக்கு போனேன். புரியுதா? ஏன் அழணும்? அப்போ இறைவன் செய்த உதவியை நினைத்தால் அழுக தானா வரும். அதுக்காக சொன்னேன். அன்பு இருந்தால் நமக்கு இறைவன் முன்னால நடனம் தானா வரும். நமக்கு இறைவன் மேல அன்பு இல்லை. இப்போ என்ன நீங்கள் ஆட சொன்னீங்கன்னா நம்ம ஆடுறதை வந்து சிவகுமார் கவனிப்பார், கேலி பண்ணுவார், சோமு கவனிப்பார், கேலி பண்ணுவார். எனக்கு யார் ஞாபகம் தான் வருது? நம்ம முன்னால் இருக்கிறவங்க ஞாபகம் தான் வருது. சிவபெருமான் அப்படி யோசிச்சாருன்னா டான்ஸ் ஆட முடியுமா? எதையும் யோசிக்காம தானே ஆடுறாரு. அதே மாதிரி ஆடணும். அதைத்தான் அன்பு வந்தால் அவர் எனது இறைவனுக்கு நம்ம மேலே அன்பு எதையும் யோசிக்காம ஆடுறார், இடையறாது ஆடுறார். மதுரையில் ஒரு சோழ மன்னன் இப்படியே ஆடிட்டு இருந்தீங்கன்னா கால் வலி வந்துட போகுது. மதுரையில் ஒரு சோழ மன்னன் சொல்றான், இப்படியே ஆடிட்டு இருந்தேன்னா கால் வலி வந்துருங்கிறாரு. சரி, உனக்காக கால் மாறி ஆடுறேன்னு ஆடுறாரு.
நம்ம வீட்டில் இப்படி ஆடினா மனைவி விடுமா? ஏங்க ஒரு அளவாக ஆடுங்க, கடைசியில் ஏதாவது உடம்புக்கு ஆயிர போகுதுன்னு. ஆனால் பார்வதி இந்த ஆட்டத்தை என்ன செய்து கொண்டிருக்கிறது? யாருக்காக? ஆ, அதுதான் சைவம். புரியுதா? நானாவிதத்தால் கூத்து நமிட்டி செக்கர் போலும் திருமேனி. இறைவனுடைய உடம்பு என்ன கலர்ல இருக்குதான்? சிவப்பு நிறம், சிவந்த, அதாவது செவ்வானம். செக்கர்னா செவ்வானம். செக்கர் போலும் திருமேனி திகழ, இறைவனுடைய திருமேனி திகழுது. இறைவனுடைய உடம்பு ஒளி வடிவமாக இருந்தாலே குருதான் அப்படின்னு மறைமலையடிகள் சொல்றார். ஒளி வடிவம்னா குருதான். திகழ திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து பாருங்க, சிலிர் சிலிர்க்கணும். புக்கு நிற்பது என்று கொல்லோ, இறைவனோட புகுந்து நிற்பது, இறைவனோடு பிரிக்க முடியாதபடி சேர்ந்து இருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து. பொல்லாமணின்னா சுயம்புன்னு அர்த்தம். உளியால் செதுக்கப்படாத சுயம்பு மூர்த்தி என்று பொருள். அடுத்த மந்திரத்தில் சொல்றாரு, தாதாய் மூவேழ் உலகுக்கும், பழமையான ஏழு உலகங்களுக்கும். தாதாய்னா தந்தைன்னு அர்த்தம். அதுல இருந்து தான் தாதான்னு வருது. அவர் பெரிய தாதா அப்படின்னு வர்றது அதுல இருந்து தான் வருது. தாதாய் மூவேழு உலகுக்கும், பழமையான ஏழு உலகுக்கு இறைவன் தான் தந்தை. தேவர்களுக்கும் அவர்தான் தந்தை, எல்லாருக்கும் அவர்தான் தந்தை. உலகுக்கும் தாயே, நீ எல்லா உலகங்களுக்கும் அப்பாவும் நீதான், தந்தையும் நீதே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே. நமக்கு இறைவனை நாம தந்தையாகவும் தாயாகவும் பார்ப்பது நம்முடைய மரபு, நம்முடைய சமய மரபு. ஞானசம்பந்தரே அம்மே அப்பா அப்படின்னு தான் அழுதார். மூன்று வயதுல அம்மா அப்பான்னு அழுறதுக்கு வராது. சேக்கிழார் கரெக்டாக பதிவு பண்ணார் பாருங்க. தோடுடைய செவியன் பாட போறாரு, ஆனா அம்மா அப்பான்னு சுத்த தமிழ்ல அழலை. எப்படி தான் அழுதாரு? அம்மே அப்பான்னு தான் அழுதார். அந்த மூன்று வயது குழந்தை அப்படிதானே அழும், இப்படி அழுதார். இப்போ மலையாளத்தில் அம்மே நாராயணா அங்கே இருக்குது, நம்மால் விட்டுட்டான். அம்மேங்கிறது நம்ம அம்மே அபிராமி அந்தாதியில் இருக்குது. அபிராமி அந்தாதியில் அபிராமியை பட்டர் அம்மே என்று அழைக்கிறார். நம்ம வழக்கில் அம்மே என்ற வார்த்தை இருந்தது, மலையாளத்தில் இருக்கு, எங்க இல்லை? தமிழில் இல்லை. ம் தாதாய் மூவேழு உலகுக்கும் தாயே, எல்லா உலகுக்கும் நீதான் தாய். தாய் என்பதன் பொருள் என்னன்னா, அதான் உயிர்களுக்கு தேவையானதெல்லாம் செய்தா இறைவனுக்கு பேரு தாய். தாயே அந்த உயிர்களுக்காக வேண்டியதையெல்லாம் செய்து இறைவனிடத்தில் ஒப்படைக்கிறது யார் கடமை? அம்மையுடைய கடமை. உயிர்களுக்கு வேண்டியதெல்லாம் இறைவன் செய்யும் போது தாய் செய்து அவர் ஏற்றுக்கொண்டார் தந்தை. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் யாரு தான்? அம்மை தான். இன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடன். அதான் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய். அதில் அறிவு குறைவுடைய பேதாய்னா அறிவு குறைவுடையவனே, மதிமயங்கி. இந்த பேதாய்ங்கிற வார்த்தை நான் அடிக்கடி உங்ககிட்ட நல்லா இது ஒரு வார்த்தை கிடைச்சிருக்குது, பேதாய். இறைவனை பார்த்து பேதாய்ங்கிற அறிவு குறைவா இருக்கு உனக்குங்கிற. அப்படின்னா என்ன பொருள்னா, அதாவது இப்போ மாரியம்மனே இருக்குது, நமக்கு அருள் செய்கிறது. மாரியம்மன் இடத்துல நம்ம ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். நான் வணங்கும் போது விண்ணப்பம் வச்சு தான் வணங்கினேன். நம்ம யாரும் ஞானிகள் கிடையாது, சித்தர்கள் கிடையாது. நமக்கு தேவையானது சாமிகிட்ட, சாமி தருது தரல அது வேற விஷயம். அப்ளிகேஷன் கொடுத்துருக்கணுமல்ல, அதை நான் சொல்ல தான் செய்கிறோம். அப்போது அந்த தெய்வம் வந்து நம்முடைய விண்ணப்பத்தை நிறைவேற்றி கொடுக்குது. ஆனால் இந்த விண்ணப்பத்தை நம்மிடத்தில் நிறைவேற்றிக் கொள்வதற்கான தகுதி இவனிடத்தில் இருக்கிறதா என்று யார் பார்க்கிறதில்லை, இறைவன் பார்க்கிறது. இறைவன் அதை பார்க்கிறதில்லை. இப்போ நாம் சொல்கிறோம் வழக்கில், பாத்திரம் அறிந்து பிச்சை போடு, பாத்திரம் அறிந்து பிச்சை போடு அப்படின்னா சிலர் வந்து பிச்சையே போடுறதில்லை. என்னன்னு கேட்டால் பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பொருள் அல்ல. அந்த வைணவர்கள் இதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. பிச்சையும் பிச்சைக்கு பொருள் வேற சார், அது வைணவத்தில் இருக்குது. அந்த திருவம்பாவை திருப்பாவையில் பிச்சைங்கிற வார்த்தை இருக்குது. அதுக்கு விளக்கம் எழுதும்போது வைணவத்தில் சொல்லுவாங்க, யாசிப்பவர் யாருன்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி கொடுக்கணும்னு அர்த்தம். அந்த காலத்தில் ஞானிகள் கூட யாராக வந்தார்கள்? யாசகம் பெறுபவர்களாக வந்தார்கள். அது ஒரு சாதாரணமாக இன்றைய மதிய உணவு எனக்கு இல்லை என்பதற்கு யாசகம் பெறுபவனுக்கும் ஒரு ஞானியினுடைய யாசகத்துக்கு நிறைய வேறுபாடு. இன்னைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னு யாசகம் பண்றவன் நூறு பேர்ட்ட கூட கேட்பான். ஆனால் ஞானிகள் மூன்று முறைக்கு மேலே யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. பவதி பிச்சாம் தேகி, எத்தனை தடவை தான் கேட்கணும்? மூணே வீடு தான், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது, பட்னி தான், அவ்வளோதான். அதனால தான் ஞானிகளுக்கு எதையும் நிறுத்த மாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து பவதி பிச்சாந்தேகின்னு கேட்டார்னா நம்ம கொடுத்துடணும். ஒரு மூணு வீட்டில் வாங்கினார்னா அதில் என்ன கிடைக்குதோ அதுதான் அவருக்கும் அவருடைய குருவுக்கும். ரமண மகரிஷியினுடைய சீடர்கள் யாசகம் பண்ணி அவரும் சாப்பிட்டு யாருக்கும் கொடுத்தாங்க? ரமண மகரிஷிக்கும் கொடுத்தாங்க. அந்த பவதி பிச்சாந்தேகின்னு நெல்லிக்கனி வாங்குறார், சங்கரரை யாசகம் பண்றார். பவதி பிச்சாந்தேகி என்று யாசகம் பண்ணும்போது அவங்க எதுவுமே இல்லைங்கிறாங்க. அப்போ சங்கரர் என்ன இருக்கோ அதை கொடுன்னு சொல்லும்போது ஒன்றுமே இல்லை, ஊறுகாய் பாட்டில் ஒரே ஒரு நெல்லிக்காய் கிடக்குதுன்னு கொடு, அதே குடும்பம்னு வாங்கி தான் அவர் வந்து அந்த கனகதாரா சோஸ்திரம் பாடுறார். அந்த குடும்பம் இவ்வளோ ஏழ்மையில் இருக்குது, நீ அருள் செய்யணுங்கும்போது அந்த வீட்டு மேலே என்ன மழை பொழியுது? தங்க மழை பொழியுது. பொன்மலைன்னு பேர் வச்சார் கண்ணதாசன். பொன்மழை பெய்யுது. கேரளாவில் அந்த வீடு இன்னும் இருக்குது. பொன்மழை பெய்த வீடு இருக்கிறது கேரளாவில், ச கனகதாரா சோஸ்திரம். அப்படியானால் அந்த ஞானிகள் யாசகம் வந்தது அவர்களுக்காக அல்ல, அந்த மக்களுடைய நிலை அவங்க நன்மை அடைகிறதுக்காக தான் அவங்க வந்து வாங்கினாங்க. அது எத்தனை முறை தான் கேட்பாங்க? மூன்று முறை தான் கேட்பாங்க. அப்போ இறைவன் வந்து நமக்கு கொடுக்கும்போது, இறைவன் நமக்கு கொடுக்கும்போது நம்மை பற்றிய தகவல்களை சேகரிப்பதில்லை. இப்போ ஒரு ஒரு செல்வந்தர் நிறைய சலுகை கொடுக்குறாருன்னு வச்சுக்கிடுங்களா, நம்மளை பற்றிய டேட்டா கேட்பாரா இல்லையா? இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு செல்வந்தர் வந்து டென்த்து முடிச்சு டென்த்தில் குறிப்பிட்ட மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் ஆயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு கொடுத்தார்.
விஜயலட்சுமி அறக்கட்டளையா ஏதோ ஒரு அறக்கட்டளை. ஆமாம், ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கெல்லாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தார். இந்த மார்க் எடுக்கிறவனெல்லாம் பணக்காரன் வீட்டு பிள்ளை, காசு வாங்கினதெல்லாம் யார்? பணக்காரங்க வீட்டு பிள்ளை தான். ஆனால் அவர் அதை பார்க்காமலே கொடுத்தார். ஆனாலும் ஒரு அப்ளிகேஷன் வாங்கினார். ஆனால் மாரியம்மன் அந்த அப்ளிகேஷன் கூட என்ன செய்யலை, வாங்கலை. அதனால சிவபெருமானுக்கு என்ன பேராம்? மதிமயங்கி. என்னை பற்றி எந்த ஒரு டேட்டாவும் கலெக்ட் பண்ணாமல் நீ எனக்கு என்ன செய்தாய்? அருள் செய்தாய். ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம் சார், இதுக்கு முந்தி எங்கெல்லாம் காட்டினீங்க? அது நீங்கள் நான் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெலாம் நான் அடிக்கடி போக வேண்டியது வருது உறவினர்களுக்காக. சில வயசானவங்களாம் பாவிங்கன்னா தனியாக வர்றாங்க. ஒரே ஃபைல் பை நிரம்புற அளவுக்கு பெருசாக இருக்குது. பாவம், அந்த வயசு முதுமையின் காரணமாக நிறைய நோய். அந்த அம்மா தனியாக சொற்பொழிவு நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு சொற்பொழிவு தனியாக நடக்குது. அதுக்கு ஒரு மைக்கு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போது அப்போ டாக்டர் வந்து என்ன செய்கிறாரு? அவருடைய அந்த ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க, அதுக்கு பேர் அப்படி தானே. நம்ம ஹிஸ்ட்ரின்னா வேறு, மெடிக்கல் ஹிஸ்ட்ரிங்கிறாங்க. அதை பார்த்தா அவர் இது ஆறாவது டாக்டராக வர்றார். எத்தனை டாக்டர்கிட்ட போயிட்டு வந்திருக்கிறாரு? ஆறு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்திருக்கிறாரு. மாரியம்மன் நம்மளை அப்படி பார்க்குதா? இவன் எந்த சாமிகிட்டலாம் கும்பிட்டு ஃபெயிலியர் ஆனவர் இங்கே வந்தான்னு இந்த டிமாண்டு ஹிஸ்ட்ரி பார்க்குதா? டிமாண்டு ஹிஸ்ட்ரி பார்க்காமலே கொடுக்குதில்ல. அதே மாதிரி தான் சிவபெருமானை என்ன பார்க்கறதில்ல? டிமாண்டு ஹிஸ்ட்ரி பார்க்கறதில்ல, அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி பார்க்கறதில்ல. இப்போ தேவர்கள் அமுதத்தை கடைந்தாங்க, விஷம் வந்தது. சிவபெருமானிடத்துல அமுதம் கடையிறதுக்கு போனது யாரெல்லாம்? தேவர்கள், திருமால், பிரம்மதேவன் எல்லாரும் போனாங்க. ஒருத்தர் கூட சிவபெருமான்கிட்ட சாமி இந்த ஒரு வேலை போயிட்டு வரோம் வந்து பேசிக்கணும்னு சொல்லலை, மறந்துடாதீங்க, சொல்லலை. ஆனால் பாற்கடலில் அமுதத்துக்கு பதிலாக விஷம் வந்த உடனே தெரிச்சு எங்கே ஓடி வந்தாங்க? தெரிச்சு ஓடுனாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் காப்பாற்றுங்கன்னு சிவபெருமான்கிட்ட வந்தாங்க. நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? நீ நல்லவனுக்கு அடையாளம் சொல்லாமல் போகிறதுன்னு போயிட்ட, அது பேர் வர்ற பிரச்சனையை யார் தான் பார்க்கணும்? ஆனால் சிவபெருமான் அப்படி சொல்லலை. சிவஞான முனிவர் காஞ்சி புராணத்தில் சொல்கிறார், எடுத்த உடனே அஞ்சல் மீன். அது பெரிய ஆச்சரியம், எதுவுமே கேட்கல, என்ன நடந்தது, யாரெல்லாம் போனீங்க, திருமாலை என்கிட்ட சொல்லாமலா போனார், பிரம்மதேவனு வந்தா நான் சொல்லாமலா போனான், அப்படியெல்லாம் கேட்கவே இல்லை. அஞ்சல் மீன் உடனே அந்த விஷத்தை எடுத்து வர சொல்கிறாரு, சாப்பிட்றாரு, எல்லாரையும் காப்பாற்றுறாரு. அதனால இறைவனுக்கு என்ன பேர்? மதிமயங்கி. என்ன அழகான வார்த்தை, நீ மதிமயங்குகிறாய் என்று சொல்லுகிறார். பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்து. சிவபெருமானுடைய வணங்கினால் நமக்கு பிறவி கிடையாது, மருந்தே. மாரியம்மன் கோயிலுக்கு ஒழுங்கா வந்தீங்கன்னா உங்களுக்கு பிறவி கிடையாது அப்படின்னு மாரியம்மன் உங்கள்கிட்ட சொல்லும், ஒரு நாள் சொல்லும். மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும். பெருந்தேன் பில்க என்றால் எக்காலத்தில் எந்த பயிருமாகி மாணிக்குமே என்றும் இரவும் பகலுமாக உன்னை வணங்கணும். அந்த இறைவனுடைய திருப்பாத மலர்ல இருந்து பேரின்பம் வெளியே வர்றதை அப்படி சொல்றார். பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாமணியே, இறைவா உன்னை நான் என்ன சொல்லி புகழணும்?
எனது எல்லா பயனையும் தரக்கூடிய மாணிக்கம்னு சொல்லணுமா சிவபெருமான். ஏதாமணியே, எல்லாவற்றிற்கும் ஆகக்கூடிய மணியே. ஏதாமணினா எல்லாவற்றிற்கும் ஆகக்கூடிய மணியே. ஏதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும், இரவும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுது. அபிராமி அந்தாதியிலையும் இது இருக்குது. இரவும் பகலுங்கிற வார்த்தை அபிராமி அந்தாதியில இருக்கிறது. எழிலார் பாத போது ஆய்ந்து அணைவது, ஆய்ந்து அணைவது. ஆய்ந்து என்பது அறிந்து கொள்ளுதல், அணைதல் என்பது உணர்ந்து கொள்ளுதல். இப்போ நீங்கள் அறியறீங்க, இப்படி அறிய அறிய அது உணர்வாக மாறும். எனக்கும் உணர்வாகும், உங்களுக்கும் உணர்வாகும். என்று கொள்ள, என்னைக்கு இந்த நன்மை எனக்கு கிடைக்கப் போகிறது, என் பொல்லாமணியை புணர்ந்தே என்று சொல்றார். தாதாய் மூவேள் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாம் மணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார்பாத போது ஆய்ந்து அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நம்ம ஊரில் திருவாசக கச்சேரி ஒன்றரை மணி நேரம் நடத்த போகிறோம். ஒரு சிவனடியாரை வச்சு இரநூத்தி ஐம்பது பேருக்கு திருவாசகம் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதுக்கான ப்ராஜெக்ட்லாம் போட்டாச்சு, புத்தகம் ஆர்டரே போட்டாச்சு. இரநூத்தி ஐம்பது பேருக்கு எது இலவசம்? திருவாசகம் இலவசமாக கொடுக்க போகிறோம் நம்ம ஊரில். அது டீச்சருக்கெல்லாம் மெதுவாக அந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சு பத்திரிக்கையாகி வந்த பிறகு சொல்கிறோம். ஏன்னா சொல்லிவிட்டு என்ன செய்யாமல் போயிடக்கூடாது, செய்யாமல் போயிடக்கூடாது. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட் வருது புத்தகத்துக்கு மட்டும். புத்தகத்துக்கு மட்டும் பட்ஜெட் எவ்வளவு? ஏழாயிரத்தி ஐநூறு. ஒரு புத்தகம் நூறுரூவா புத்தகத்தை அரண்மனைங்கிறவங்க முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதில் தான் பட்ஜெட் பண்ணுறோம், வசூல் வாங்குகிறோம். அது வந்து சீக்கிரம் அறிவிப்போம், சரியா? வர்றவங்க எல்லாருக்கும் என்னது? திருவாசகம். இரநூத்தி ஐம்பது பேருக்கு திருவாசகம். அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். எல்லாம் மாரியம்மன் திருவருளை வேண்டுவோம் என்ற. ஏன் டீச்சர் திருவாசக புக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்? அதான் எடுத்து மா சரி, அங்கே இப்போ ஏதோ ஒன்று பண்ணுவோம். சரி, ஓகே, சரி என்ற அளவில் நிறைவு செய்வோம். வாழ்த்து சொல்லிடலாமா டீச்சர்? ஆ, அனைவருக்கும் நன்றி. டீச்சர் அடுத்த வாரம் பேசுகிறேன்னு சொன்னாங்க. ம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், பிழைத்தவை பொறுக்க பொறுத்த பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, மாரியம்மன் திருவடிகள் போற்றி. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம சிவாய.
மாலை.